அண்ணா வணக்கம். அண்ணா நீங்க தெரிஞ்சுதான் அஸ்ட்ரோ பாபு அண்ணா தெரிஞ்சுதான் இந்த கேள்வியை கேட்குறீங்களா, இல்லை தெரியாம கேட்குறீங்களா, இல்லை கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கிறதுக்காக கேட்குறீங்களான்னு எனக்கு தெரியல. திதிசூன்யம் இந்த கேள்வி, திதிசூன்யத்துக்கு அதுக்கு என்ன திதிசூன்யம், திதிசூன்யம்னா என்னங்க, அதற்கு ஒரு பதிலை சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. திதிசூன்யம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த யோகி அவயோகி அஸ்தங்கம் நீசம் இந்த கேட்டகரி மாதிரியே அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாவம் மட்டும்தாங்கண்ணா கெடும். எப்பவுமே திதிசூன்யத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பாதகாதிபதி எடுத்தோம்னா பாதகாதிபதி அந்த பாதகத்துல உட்கார்ற கிரகமும் கெடுக்கும், அந்த பாதகாதிபதி போய் எங்க உட்காருதோ அங்கேயும் கெடுக்கும். இதுதானே கான்செப்ட். ஆனா இந்த திதிசூன்யம் என்பது ரெண்டு வீடு அப்படிங்கிறது வளர்பிறைக்கு ஒரு வீடு தேய்பிறைக்கு ஒரு வீடா பிரிக்கிறாங்க. இருந்தாலும் ரெண்டு வீடுமே அதோட வேலையை செய்யுதுங்கண்ணா. இதுல என்னன்னா திதிசூன்யாதிபதி இப்போ கடகம், நீங்க சப்தமி திதி பார்த்தீங்கன்னா சப்தமி திதியில வந்து கடகமும் சூன்யமா வரும், தனுசும் சூன்யமா வரும் இல்லைங்களா? அப்ப இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இது சப்தமியில பிறந்தவங்களுக்கு திதி சூன்யமாகும். அப்ப என்ன ஆகுதுன்னா கா அந்த பாவ ரீதியாக அவங்களுக்கு அந்த நாலாம் இட ஆதிபத்தியம் சம்பந்தமான ப்ராப்ளங்கள் ஒண்ணு தாய்க்கு இருக்கும், இல்லைன்னா தந்தைக்கு இருக்கும். இது இது உயிர்காரகத்துவத்தை கெடுக்குதா இல்லையாங்கிறத மீறி பொருள்காரகத்துவத்திலையும் கை வைக்கும். அப்ப வீடு சொத்து போக்குவரத்து இருந்தாலும் அது கேஸ்ல இருக்கும், இல்லை இல்லாம இருக்கும், அனுபவிக்க முடியாம இருக்கும். இன்னும் அதனுடைய ஸ்ட்ரென்த்தை பொறுத்து அந்த அந்த அதிபதியை பொறுத்து. இப்போ நீங்க பாதகாதிபதி எங்க உட்கார்ந்தாலும் கெடுக்கும், ஆனா திதிசூன்யாதிபதி அப்படி கெடுக்காது. அந்த பாவம் டோட்டலா பாதிக்கப்படும். அதுதான் கான்செப்ட். இதுல ஆஹ் இப்ப சப்தமி திதி அப்படின்னா நீங்க கூசாம நம்ம ஒரு விஷயத்த கேட்கலாம் அந்த ஜாதகத்துல. அது எந்த லக்னமா இருந்தாலும் ஈஸியா கேட்கலாம். நாலும் காலபுருஷனுக்கு ஒன்பதும் பாதிக்கும் போது உங்க குடும்பத்துல தாய் தந்தை அப்படிங்கிற ஒரு விஷயமோ அல்லது நீங்களோ, இப்ப நாற்பது வயசு ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க பிரிஞ்சு உங்க கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் ஆகுதா அப்படின்னு கேட்டா அவங்க பிரிஞ்சு வாழ்வதற்கு இல்லை அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் ஏனோ தானோன்னு வாழ்வதற்கெல்லாம் அந்த சப்தமி திதி ஹெல்ப் பண்ணும். பிரிவே அது சொல்லும். அப்படி இல்லை, அப்படி ஒரு சின்ன வயசு இருபது வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க அவங்களோட தாய் தந்தையை கேட்டீங்கன்னா அது சொல்லும். அந்த இடத்துல ஒரு வேளை ராகு கேதுகளோ அல்லது ஒரு சனி பகவான் மேல இருந்ததுன்னா நம்ம முன்னோர்களை கேட்டோம்னா அவங்களுக்கும் அது இருக்கும். அது இன்னும் ஆதிபத்திய ரீதியாக லக்னம் உளுந்து லக்ன ரீதியாக அது எந்த ஆதிபத்தியமாக வருதோ அவங்களுக்கு கேட்டாலும் அது நடக்கும். அந்த பாவத்தினுடைய ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கும். சிம்மம் திதிசூன்யமாச்சுன்னா பூர்வ புண்ணியத்துக்கு உண்டான அமைப்பு, ஆண் வாரிசுக்கு உண்டான அமைப்பு அப்படிங்கிறது. ஆனா சிம்மம் திதிசூன்யமாயி ஆண் வாரிசு இருப்பவர்கள் இருக்காங்க. எப்படின்னா அந்த சூரியன் தன் ஸ்தானத்துக்கு எட்டுக்கு போறது, ஆறுக்கு போறது, அந்த திதிசூன்யம் அந்த இடத்துல வந்து ராகு கேதுகள் இருக்கிறது, இதெல்லாம் வந்து வாரிசை கொடுக்கும். ஆனா கொடுத்தாலும் அதனுடைய எப்படி சொல்றது, ரொம்ப அந்யுன்யமான தா தந்தை மகன் அப்படி எடுக்க முடியாது. ஒண்ணு இவங்க அப்ப இவருக்கு உதவாம இருப்பாரு, இல்லைன்னா இவரு உள்ள இவருக்கு உதவாம இருக்கும், இல்லைன்னா ஆண் வாரிசே இல்லாம இருக்கும். இந்த கான்செப்ட் சிம்மத்துக்கு உண்டு. இது நீங்க சொத்துக்கும் எடுக்கலாம், வாரிசுக்கும் எடுக்கலாம், தாத்தனுக்கும் எடுக்கலாம். இந்த மாதிரி அந்த பாவம்ங்கும் போது காலபுருஷ தத்துவ ரீதியாக அது எந்த பாவத்தை ஆட்கொள்கிறதோ அந்த பாவம் சம்பந்தமான அதிருப்தி கண்டிப்பா திதிசூன்யத்துக்கு உண்டு. இதற்கு நிறைய மாற்று கருத்துக்கள் அப்படிங்கும்போது வந்து என்னன்னா, அந்த பாவம் தன் ஸ்தானத்துக்கு ஆறு எட்டுல மறையிறது, அது வந்து நீசமாயிடுறது, அந்த பாவத்துல ராகு கேதுகள் பாவகிரகங்கள் அமர்வது, இதெல்லாம் ஒரு வேறு மாதிரியான ஒரு பலனை கொடுக்கும். அதுவும் திதிசூன்யத்துல எல்லாம் ராகு காஞ்சினா கேட்கவே வேண்டாம்னா அது வேற மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கும். உன் பூர்வ புண்ணியம் போயிட்டு போகுது, வெளியில அந்த ஊரை விட்டு வெளியில வா, உனக்கு அதுக்கு மேல ஒரு சொத்தை நான் தர்றேன் அப்படின்னு கொடுக்கும் ராகு. அந்த தசாபுத்தி வந்துச்சுன்னா அந்த மாதிரிலாம் அதுக்கு மாட் மாற்று கருத்துக்கள் நிறைய இருக்கு. ஆனால் அந்த பாவம் அட்டி விழுவுறது மாறவே மாறாதுங்கண்ணா. நன்றிங்கண்ணா. வணக்கம்.
Manimegalai மேடம் வணக்கம். இந்த திதிசூனியத்தை பற்றி நீங்கள் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு எழுத்துமே உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட். எக்கச்சக்க உதாரணங்கள் இருக்கு. அதுவும் அந்த பாவத்தை குறித்து அவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும் நீங்கள் பாருங்க, அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட். அதுக்கு வந்து வேற வார்த்தையே போட முடியாது, உண்மைதான். அந்த திதிசூனியத்தில் இந்த சப்தமி இதில் பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு தாய் தந்தையர்கள்ட்ட அல்லது அவங்க தாய் தந்தையர்களுக்கு அவங்க அப்பா அம்மா கிட்ட அல்லது இவங்களுக்கு இவங்களுடைய குழந்தைகள்கிட்ட, இது மூணு தலைமுறையுமே பாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்கு. நேரில் நிறைய எனக்கு தெரிஞ்ச அனுபவங்கள் இருக்கு. சூப்பரான ஒரு இது சொல்லியிருக்கீங்க. இது வந்து யாராலையுமே மறுக்க முடியாது. நீங்கள் இதை பற்றி இன்னும் கூட டீட்டெயிலாக ஒரு பதிவு போட்டால் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். நீங்கள் இப்போ சப்தமிக்கு சொல்லியிருக்கீங்க, அது போல் மற்ற இதுக்கும் சொன்னாலும் நல்லா இருக்கும். இது வந்து உண்மையில் நம்ம எல்லாருமே தெரியறது, எல்லாருக்குமே இந்த ப இதெல்லாம் தெரிய தான் செய்யறது. ஆனாலும் இப்படி ஒரு பதிவு போடும் பொழுது நம்ம ஒரு காலேஜில் லெக்சர் கேட்குறா போல இருக்குது நமக்கு. அப்படியே மனசில் அவ்வளோ சூப்பராக சீன்ஸ் எல்லாம் நமக்கு தெரியுது. ப்ளீஸ் ஒரு டீட்டெயிலாக இன்னொரு பதிவு எப்போ முடியுதோ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது திதிசூன்யம் பற்றி எங்களுக்கு கொடுங்க மேடம், ப்ளீஸ். Thank you.